ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகுது, அதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தான். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கையை தரும்னு நான் ரொம்பவே நம்புகிறேன். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் சிந்து அப்படின்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவளுக்கு ஓட்டப்பந்தயம்னா ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு அம்மா மட்டும்தான், அப்பா இல்லை. அவங்க குடும்பம் ரொம்பவே ஏழ்மையான குடும்பம். சிந்து ஒரு அரசு பள்ளியில் எட்டாவது படிச்சுட்டு இருந்தா. சின்ன வயசுலேருந்தே அவள் நிறைய ஓட்டப்பந்தயத்தில் ஓடி நிறைய பரிசும் வாங்கியிருக்கா. அவளுக்கு ஓட்டப்பந்தயத்தில் பெரிய வெற்றி அடையணும் அப்படின்றது தான் அவளோட பெரிய லட்சியமே. ஒரு நாள் அவங்க கிராமத்தில் ஒரு செய்தி சொன்னாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம ஊருக்கு நம்ம ஊரோட தலைவர் வர்றாரு, அப்போ நாங்கள் நிறைய போட்டி நடத்த போகிறோம், உங்களுக்கு எந்த போட்டி பிடிக்குமோ அந்த போட்டியில் கலந்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே சிந்து ஓட்டப்பந்தயத்தில் தன்னோட பெயரை பதிவு செஞ்சான். ஆனால் அவ கூட படிக்கிற பசங்க அவளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசினாங்க. உன்கிட்ட ஓடுறதுக்கு ஒரு நல்ல ஷூ கூட இல்லை, ஒரு நல்ல ட்ரெஸ் கூட இல்லை, இந்த மாதிரி பழைய துணிலாம் போட்டுட்டு நீ எப்படி ஓட போகிற, நீ இதில் கண்டிப்பாக ஜெயிக்க மாட்ட அப்படின்னு அவளை ரொம்பவே காயப்படுத்தினாங்க. ஆனால் அது எதையுமே அவள் கண்டுக்கல. ஆனால் சிந்துவோட அம்மா தூரத்தில் நின்று இந்த பசங்க பேசுகிறது எல்லாத்தையுமே கேட்டாங்க. அவங்க முடிவு செஞ்சாங்க, ஒரு நல்ல ட்ரெஸ்ஸும் ஒரு ஷூவும் நம்மளோட மகள் சிந்துவுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது. ஆனால் சிந்து கிட்ட அவங்க எதையுமே சொல்லலை. சிந்துவும் அந்த பசங்க பேசுனதை பற்றி அவங்க அம்மா கிட்ட எதையுமே சொல்லலை. அடுத்த நாள்ல இருந்து சிந்து தீவிரமாக ஓட ஆரம்பித்தா. காலையில் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முன்னாடி ஓடுவா, பள்ளிக்கூடம் மு முடிஞ்சதும் ஓடுவா. அந்த மாதிரி ஒரு வாரம் விடாமல் ஓடி பயிற்சி எடுத்தா. அதனால் அவளுக்கு கால் வலியே வந்துருச்சு, அந்த அளவுக்கு ஓடுனா. ஒரு வாரம் முடிஞ்சது. அவள் எதிர்பார்த்த போட்டியும் நடக்க ஆரம்பிச்சது. அப்போதான் சிந்து அம்மா அவங்க கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சம்பாரித்த காசில் ஓரளவு நல்லா இருக்கிற ட்ரெஸ்ஸும் ஷூவும் வாங்கி கொடுத்தாங்க. சிந்துவுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷம் இருந்தாலும் ஒரு பக்கம் அவளுக்கு ரொம்ப கவலை, நமக்காக அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களே அப்படின்னு. அந்த நேரத்தில் அந்த ஊர் தலைவரும் வந்துட்டாரு. சிந்துவும் போட்டிக்கு தயாராகிட்டான். அவள் மனசில் அம்மாவுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்றது ஓடிக்கிட்டே இருந்துச்சு. போட்டியும் ஆரம்பமானது. அவளால் முடிஞ்ச அளவு ஓடுனா ஓடுனா ஓடிக்கிட்டே இருந்தா. ஒரு இடத்துல அவள் கீழே விழுந்துட்டா. கொஞ்ச நேரம் அவளால் எந்திரிக்க கூட முடியல. அப்புறம்தான் அவள் ஒரே ஒரு தடவை அவங்க அம்மா முகத்தை பார்த்தா. உடனே அவள் எந்திரிச்சு ஓடுனா. கடைசியில் போட்டியிலையும் அவள் ஜெயிச்சிட்டா. இதை பார்த்த சிந்து அம்மா ஆனந்த கண்ணீரில் நெகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அப்புறம் அவள் மாநில அளவு மாவட்ட அளவுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பித்தா. இப்போ அவள் குடும்ப நிலைமையே மாறிடுச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க சிந்துவோட குடும்பம்.
அவள் அன்னைக்கு அந்த பசங்க சொன்னதை கேட்டு போட்டியில் கலந்துருக்காமல் இருந்திருந்தா அவள் கனவு, அவங்க அம்மாவோட ஆசை, சந்தோஷம் எல்லாமே நிறைவேறாமவே போயிருக்கும். அவள் எதையுமே காதில் கேட்காம தன்னோட அம்மாவோட சந்தோஷத்தையும் தன்னோட இருக்கிற தன்னம்பிக்கையும் மட்டுமே வச்சு அவள் ஜெயிச்சிருக்கான். ஸோ நம்மக்கிட்ட நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும், கண்டிப்பாக நம்ம கனவும் ஒரு நாள் நிலை நிறைவேறும். இந்த ஸ்டோரியோட மாரல் என்னென்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்மக்கிட்ட தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும், நம்ம என்ன வாழ்க்கையில் நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக நம்ம அடைய முடியும். அண்ட் சிந்துவுக்கு அவங்க அம்மா எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தாங்களோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் யாராச்சும் உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தால் ஈஸியாகவும் நீங்கள் வந்து உங்களோட கனவுகளை அடைய முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில் யார் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கா, நீங்கள் என்ன விஷயம் பண்ணாலுமே அதுக்கு உங்களுக்கு உறுதுணையாக நிற்கிற அந்த ஒரு பர்சன் யார் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட ஸ்டோரி ஸ்டேஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.